ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி முன்னாள் ஒருங்கிணைப்பாளரும் Salem ஒன்றிய பிரதிநிதியுமான Ezhil Arasan அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். திமுக ஆட்சிகளில் தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை. கட்சியில் எந்த முக்கியத்துவமும் அளிப்பதில்லை. பேரனுக்கு பேனர் வைத்து போஸ்டர் ஒட்டும் நிலை வெகு தொலைவில் இல்லை. அதற்கு நாங்கள் தயாராக இல்லை. எனவே இனியும் என்னால் இந்த கட்சியில் செயல்பட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இன்று முதல் கட்சியில் இருந்தும் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விலகிக் கொள்கிறேன். இதுநாள் வரை ஒத்துழைப்பு வழங்கிய கட்சியினர் அனைவருக்கும் நன்றி என்றும் Ezhil Arasan தனது செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். இவர் விரைவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அல்லது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.